बल्लू संजय फैन हूँ संजय दत्त का सर मैं, बस मैं धोखा दे दिया। अच्छा। और धोखे देने की सजा एक ही है, सिर्फ मौत।
இந்த மாதம் ஆரம்பத்தில் உத்தரப்பிரதேச மக்களை பயமுறுத்திய ஒரு கொலை சம்பவம் என்றதை சொல்லலாம். முன்னாடியே திருமணம் பண்ணிய அடையாளம் தெரியாத ஒரு பெண் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற கல்லறை ஒன்றுக்கு பக்கத்தில் இறந்த நிலையில் கிடக்கிறதாக போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்படுகிறது. போலீஸ் அந்த உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பிட்டு கொலையின் பின்னணி என்ன என்று தேடி போறப்போ கொலையாளி யார், எதற்காக இந்த பெண்ணை கொன்னாங்க என்பதும் சில நாட்களிலேயே தெரிய வந்திருக்கு. அது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை மேக் பண்றதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. அதை நான் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்றேன். நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணி இருக்கும். உத்தரப்பிரதேச மாநிலம் குர்ஜா நகர் கோட்வாலி பகுதியில் உள்ள மெகல்லா கிர்கானி என்ற இடத்துல ஒரு கல்லறை இருக்கு. அந்த கல்லறையில வித்தியாசமாக ஒருத்தர் தூங்கி கொண்டிருக்கிற மாதிரி அங்க வேலை செய்கிற அந்த கல்லறை தொழிலாளி பார்த்திருக்கின்றார். அங்க வந்த அவர் யார் இங்க வந்து இந்த மாதிரி தூங்குறாங்க என்று கிட்ட போய் பார்த்தப்பதான் இரத்தம் வழிந்த நிலையில கிடக்கிற அது ஒரு பெண் என்பதும் தெரிய வருகிறது. அந்த பெண்ணோட கழுத்து வெட்டப்பட்ட நிலையில தான் அவங்க கொல்லப்பட்டிருக்கணும். சடலத்தை கைப்பற்றி போலீஸ் விசாரணையை தொடங்கினப்பதான் இறந்த பெண் அஸ்மா என்றும் அவங்க முப்பது வயசான பெண் என்பதும் திருமணமாகி முன்னாடியே அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறதும் தெரிய வருகிறது. ஆனா இந்த பெண் சில வருடங்களா அவங்களோட கணவனை விட்டு பிரிந்து ஒரு நபரோட வாழ்ந்து வந்ததும் தெரிய வருகிறது. அந்த நபர் காலந்தி குஞ்ச் என்ற பகுதியில் வாழ்ந்து வார அட்னன் என்பதும் தெரிய வருகிறது. போலீஸ் அட்னனை கைது பண்ணி தீவிரமா விசாரிச்சு பார்த்தப்பதான் அஸ்மாவை கொலை பண்ணினதை அட்னன் ஒத்துக்கொண்டிருக்கார். எதுக்காக அட்னன் அஸ்மாவை கொல்லணும்? அஸ்மா கணவனோட இருந்த பிரச்சனை காரணமா அவரை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்து வந்த நிலையில தான் அட்னனோட முத முதலா பழக்கம் ஏற்படுகிறது. திருமணம் பண்ணிக்கல காதலர்களா தான் மூன்று வருடங்கள் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஒன்னா ஒரே வீட்டுல வாலாட்டியும் இவங்க ஒவ்வொரு நாளும் சந்திச்சு பேசுற பழக்கத்தை வச்சிருந்திருக்காங்க. மூன்று ஆண்டுகளா காதலிச்சு வந்தப்போ அட்னன் அஸ்மாவை அவரோட சொந்த செலவுல தான் பார்த்து வந்ததா சொல்லப்படுகிறது. உழைக்கிற காசுல ஒரு பகுதியை அஸ்மாவுக்கு கொடுத்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கடைசியா அஸ்மாவுக்கு அட்னன் ஒரு ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுக்கின்றார். அதுல தான் இருவருமே பேசி வந்திருக்காங்க. சமீப காலங்களா அட்னன் அஸ்மாவுக்கு எப்ப போன் பண்ணினாலும் அஸ்மாவோட போன் பிஸியா இருந்து வந்ததாகவும் அவங்க வேறொருத்தவங்க கூட போன் பேசி வந்ததாகவும் அட்னனோட வாக்குமூலத்துல சொல்லி இருக்கிறார். நாளுக்கு நாள் அட்னனோட சந்தேகம் அதிகரிச்சு போயிருக்கு. இதனால இரண்டு பேருக்கும் இடையில் அடிக்கடி தகராறு வரவும் ஆரம்பிக்குது. பார்த்து பார்த்து லவ் பண்ணின ஒரு பொண்ணு இன்னொருத்தர் கூட தொடர்பில் இருக்காங்க என்ற எண்ணமும் கோபமும் அட்னன் மனசுல ரொம்பவே வளர்ந்துட்டு இருந்திருக்கு. இந்த சந்தேகம் தான் அட்னனை கொலை பண்ற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கு. அதுவும் அட்னன் பண்ணின ஒரு கொடூரமான கொலை. ஜூன் மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழக்கம் போல அட்னன் அஸ்மாவுக்கு கால் பண்ணி இரண்டு பேரும் வழக்கமா மீட் பண்ற கல்லறைக்கு வர சொல்லியிருக்கான். அட்னனோட சந்தேகம் உண்மையா இருந்தா அஸ்மாவை கொலை பண்றது தான் அட்னனோட முடிவாகவும் இருந்திருக்கு. இதற்காக ஒரு கத்தியையும் மறைச்சு கொண்டு வந்ததா சொல்லப்படுகிறது. வழக்கம் போல அஸ்மாவும் சாதாரணமா பேசிட்டு வீட்டுக்கு போயிடலாம் என்று தான் நினைச்சு வந்திருப்பாங்க.
அட்னன் முன்னாடியே அங்க போய் அஸ்மாவுக்காக வெயிட் பண்ணியிருக்கான். அஸ்மா அங்க வந்ததும் முதல்ல அவங்க போனை வாங்கி அதுல இருந்த கான்டாக்ட்ஸ், வாட்ஸ்அப் மெசேஜஸ், அஸ்மா யாருக்கெல்லாம் ஃபோன் பேசி இருக்காங்கன்னு செக் பண்ணியிருக்கான். அஸ்மாவோட போன்ல வேறு ஆண் நண்பர்கள் தொடர்பு இருந்ததுனால அது பற்றி கேட்டு இரண்டு பேருக்குமே கல்லறையில வச்சே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துல அஸ்மா எதிர்பாராத சந்தர்ப்பத்துல அவன் மறைச்சு கொண்டு வந்த கத்தியால அஸ்மாவோட கழுத்தை அறுத்து கொண்டிருக்கான். அஸ்மா இறந்த பின்னாடி கல்லறையில யாரும் இல்லாததுனால அட்னன் அங்கிருந்து அவன் வீட்டுக்கு போய் சாதாரணமாகவே இருந்திருக்கான். இந்த நிலைமையில தான் இறந்த நிலையில கிடந்த அஸ்மாவோட உடலை உள்ளூர்வாசிகள் கண்டுபிடிச்சு அது போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. குற்றவாளியை பிடிக்கிறதுலையும் போலீஸுக்கு பெரிய சிரமம் எதுவும் இருக்கல. ஏன்னா அந்த ஏரியாவில் எல்லாருக்குமே அட்னன் அஸ்மாவோட பழக்கம் நன்றாகவே தெரிஞ்சிருக்கு. இவங்க அடிக்கடி கல்லறைக்கு வந்து சந்திச்சு பேசுறதையும் அங்க இருக்கவங்க பலமுறையும் பார்த்திருக்காங்க. சோ இந்த கொலை கேஸ்ல போலீஸ் முதல்ல தேடினது அட்னனை தான். போலீஸ்ல பிடிப்பட்ட பல்லு என்று சொல்லப்பட்டு வந்த இந்த அட்னன் கொலைக்கு மறுப்பு சொல்லாம தன்னோட காதலியை தான் தான் கொலை பண்ணியதாகவும் ஒத்துக்கிட்டான். சோசியல் மீடியாக்கள்ல வைரலான இந்த வீடியோவில் அட்னன் கொடுத்த வாக்குமூலத்தை பார்க்க முடிஞ்சது. அதுல அவன் சொல்றது என்னன்னா, காதலிலையும் சரி நட்புலையும் சரி துரோகம் பண்றவங்களை எனக்கு பிடிக்காது, என்னோட காதலியும் எனக்கு துரோகம் பண்ணினா அதனாலதான் அவளை கொன்னனன்னு அட்னன் வாக்குமூலம் இருந்திருக்கு. சிலர் அட்னனை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று சொன்னாலும் இந்த சம்பவம் பற்றிய மேலதிக விசாரணைகள் இப்ப போயிட்டு இருக்கு. நான் முன்னாடியே சொன்னா போல இந்த சம்பவம் பற்றி நான் வீடியோ பண்ண ஒரு காரணம் இருக்கு. இதே மாசம்தான் கன்னட நடிகர் தர்ஷனோட கொலை கேஸ் ஒன்று வெளியே வந்து மீடியா முழுவதும் அதை பற்றி பேசிட்டு இருந்தது. இப்போ வரைக்கும் அதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. காரணம், பிரபலமான ஒருத்தர் பற்றி பேசுறது மீடியா மற்றும் யூடியூப்கள்ல நல்ல வியூவர்ஸை கொண்டு வரும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சின்ன இடத்துல நடக்கிற கொலை சம்பவங்கள் மீடியா கண்களுக்கு படலையா இல்லையா என்று கூட தெரியல. இதை தமிழ்ல அப்லோட் பண்ற முதலாளும் நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். பொண்ணு ஒன்று காதலிச்சுட்டா கௌரவ கொலை பண்றதும் சரி, காதலிச்ச பொண்ணு ஏமாத்திட்டா அந்த பொண்ணையே கொலை பண்றதும் சரி, இந்தியாவுல பல இடங்கள்ல சாதாரணமாகவே நடக்கிற ஒரு விடயமா மாறிட்டு இந்த சமூகத்துல இருந்து இந்த மனநிலை கண்டிப்பா மாறணும். ஒருத்தர் ஏமாத்திட்டாங்கன்னு கொலை பண்ண போனா இங்க பாதி சனத்தொகை எப்பவோ குறைஞ்சிருக்கும். ஒவ்வொருத்தரும் கொலைகாரன் கொலைகாரி என்ற பட்டப்பேரோட தான் வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. அட்னனோட வாக்குமூல வீடியோவை பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு கொலை பண்ணிட்டு அதை சந்தோஷமா சிரிச்சிட்டு நான் தான் பண்ணினேன் என்று ஒத்துக்கொண்டிருக்கார். இந்த சமூகத்தை விட்டு இந்த மனநிலை கண்டிப்பா மாறணும். ஸோ இந்த மாதிரியான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகளும் கொடுக்கப்படணும்.